ஹாய் குட்டீஸ், அழகா குட்டியா சுட்டியா இருக்க என்னோட குட்டீஸுக்கு நான் இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா? சில நேரங்களில் நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாய் தாறுமாறாய் ரொம்ப மோசமாக இருக்கலாம். ஆனால் நம்ம கூட இருக்கிற ஆண்டவரை நம்ம நினைக்கணும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு. ஆமாம் குட்டீஸ், இன்னைக்கு உங்கள் கூட யாரும் இல்லை, எனக்கு சார்பாக யாரும் இல்லை, என்னுடைய சூழ்நிலைகளெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கிறது அப்படின்னு கலங்கி தவிக்கிறீங்களா? உங்கள் கூட இருக்கிற ஆண்டவரை நினைத்து பாருங்க. உங்கள் கூட இருக்கிற ஏசப்பா என்னைக்கு உங்களை கைவிடையும் மாட்டார், உங்களை விட்டு போகையும் மாட்டார். அதனால் இமை பொழுது கூட நீங்கள் நினச்சிடாதீங்க, என் கூட யாரும் இல்லை, நான் தனியாக இருக்கிறேன்னு. எந்த நேரத்திலையும் மனதிலையும் சரீரத்திலையும் தைரியமாய் ஏசப்பாவை நோக்கி பாருங்க. உங்கள் சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றுவார். ஓகே, பாய் குட்டீஸ், God bless you.